Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான அதே நேரம் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு breakfast recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா சைடிஷே தேவையில்லைங்க, வெறுமனே சாப்பிட்டா கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஹை ஃபைபர் இருக்குங்க, அதனால் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்குலாம் ஒரு சூப்பரான ரெசிபின்னே சொல்லலாம். குழந்தைங்களுக்குலாம் இதில் ஒரு பீஸ் செய்து கொடுத்தாலே போதுங்க, அன்றைக்கி நாளுக்கு உண்டான எனர்ஜி எல்லாமே இதில் கிடச்சிரும். ரொம்பவே ஆரோக்கியமான ரெசிபியும் கூட. இதில் விட்டமின் ஏ சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால கண் பார்வைக்குமே ரொம்பவே நல்லதுங்க. வாங்க இந்த டேஸ்டான ஹெல்த்தியான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு அரை கிலோ அளவு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துருக்கிறேன். இதை காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். இதை குக்கரில் சேர்த்து தான் நான் வேக வைக்க போகிறேன். கழுவின கிழங்கெல்லாம் குக்கரில் சேர்த்துட்டு கிழங்கு முங்குறதுக்கு முக்கால்வாசி அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு 3 விசில் ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கன்னா கிழங்கு நல்லா சூப்பராக வெந்து வந்துடுங்க. கரண்டி வச்சு லைட்டாக டிப் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா பூ மாதிரி வெந்து வந்திருக்கும். இதை ஆற வச்சுட்டு தோலெல்லாம் பீல் பண்ணி எடுத்துக்கலாம். பீல் பண்ணிவிட்டு ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு மேஷரோ இல்லை வீட்டில் இருக்கிற கரண்டியோ வச்சு லைட்டாக நசிச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக நசிஞ்சு வந்துடும். கெட்டி இல்லாமல் நசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்குண்டான மிக்சிங் ஐட்டம் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். ரவை வந்து நல்லா பொடியான ரவையாக ஒரு கப் எடுத்துருக்கிறேன். இது கூட 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஃபஸ்ட்டு 1/4 கப் மட்டும் சேருங்க, தேவைப்பட்டால் அடுத்தடுத்து எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். இப்போ ரவை சேர்த்து நல்லா கலரி விட்டுடலாம். இது அடை மாவு பதத்துக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஊற வச்சிங்கன்னா இன்னுமே நல்லா கெட்டியாக இருக்கும். ரவெல்லாம் நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ இது கூட பெரிய வெங்காயம் ஒன்று பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். துருவின கேரட் வந்து ஒரு 2 கேரட் துருவி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துருக்குறேன். கூடவே இது எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம கேரட் இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு அடை மாவு கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்மளோட மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா அடை வாக்குறதுக்கு வராது.
இப்போ தோசைக்கல்லை சூடு பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ விட்டுக்கோங்க. இதை ரொம்ப தின்னாக ஊற்றாமல் இந்த மாதிரி கொஞ்சம் தடிமனாக ஊற்றி எடுத்துக்கலாம். அப்போ தான் திருப்பி போடுறதுக்கு நல்ல வாட்டமாக இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ண மாவில் ஒரு 2 கரண்டி எடுத்து இந்த மாதிரி தோசைக்கல்லில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். செய்யும்போது ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம், லோ ஃப்ளேம்லேயே மாற்றி மாற்றி வச்சு செய்யுங்க. ஓரத்துலலாம் கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்தோடனே திருப்பி விட்டுடலாம். ஒரு சைடு குக் ஆகிறதுக்கு ஒரு நிமிஷத்துலேருந்து 1.5 நிமிஷம் பக்கம்தாங்க ஆகும். சட்டுன்னு குக் ஆகி வந்துடும். இந்த சைடும் திருப்பி விட்டுட்டு ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். தேவைப்பட்டால் மேலே கொஞ்சமாக இட்லி பொடி தூவி கூட எடுத்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது லைட்டாக ஸ்வீட் டேஸ்ட்டும் இருக்கும், மிக்சிங்காகவும் இருக்கும். மாவு எதுவுமே சேர்க்காம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு breakfast recipe செய்திருக்கிறோங்க. இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபிக்கு சைடிஷே இல்லாமல் சாப்பிட்டா கூட ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.